வந்து நாங்கள் ரீச்சாக்கு போகிற கிட்டே வழிகிட்டு இருக்கிறோம்.
ஓகே, இங்க நாங்கள் ஃபோன் சத்தவா டிரைவர் நான் சொல்றேன், டேய் இவரா டிரைவர்.
இல்லை வேற 2500 ரூபா சாப்பாட்டுக்காண்டி அதை அந்த 2500 ரூபா கொடுத்து போய் இருக்கா ஃபுல்லாக சாப்பிடணுக்காண்டி இந்த கும்பலோனையிலேருந்து முல்லத்தீவு மாவட்டத்திலேருந்து 2 மணிக்கு வலிக்கிட்டவங்க இன்னும் போய் சேரலாங்க. அதோட ஒரு தினங்க குளிச்சு கொண்டு நிற்கிறார். போனவன் குளிச்சு கொண்டு நிற்கிறான்.
அவ்வளோ பசி முடியல.
ஆ இந்த அண்ணன் டிரைவர் அண்ணன் பாவம்.
டிக்கெட் போல், டிக்கெட் போல். ரைட்.
2500 ரூபாய் சாப்பிடுவீங்களோ?
எங்களுக்கு சாப்பாடு முக்கியம் இல்ல எங்களுக்கு. நாங்கள் ரீச் ஆகி அழிவே போறோம். போட் போட் ஓடு ஓடு ஓடு. சுக்குடி கிடம் இல்லையா? சுக்குடி
வெளிக்கிறோம்.
ஏய், முதல் ஆக்களில் என்றாம கேட்கிறேன்.
நாங்கள் இப்போ ரீச்சால வந்து ஒரு உணவு திருவிழா நடக்குது, அதை பார்க்குறதுக்காண்டி போய் கொண்டிருக்கோம். அதில் என்ன வந்து வந்தால் ஒரு ஆளுக்கு வந்து 2500 ரூபா பேக்கேஜ் வந்து நீங்கள் அதில் உள்ளே போனீங்க, உள்ளே போகிறது அங்கே சாப்பிட்றது எல்லாமே அந்த 2500 ரூபா பேக்கேஜுக்குள்ளே. நாங்கள் இந்த விழா வேறும் போய் கொண்டிருக்கோம். ஆனால் 2 மணிக்கு வலிக்கிட்டாங்க, இன்னும் போக முடியலை. ஒவ்வொரு தடவை பொறுக்கி பொறுக்கி ஏற்றி ஒரு மாதிரி ஆக்களை தண்டி போய் கொண்டிருக்கிறோம். அப்போ இப்போ போயிட்டு என்ன நடக்க போன்றாங்க பார்ப்போம். இங்கே எல்லாரும் நல்ல பசியாக இருக்கிறாங்க, பார்ப்போம். 2500 ரூபாய்க்கு சாப்பிடுவாங்க நினைக்கிறோம். நான் போயிட்டு அங்கே சாப்பாடுகள் அந்த இதுகள் எல்லாத்தையும் காட்டுறோம். அங்கே விளையாட்டுகள் எல்லாம் இருக்காம். இரவில் நாதஸ்வர கச்சேரிகள், மூல கச்சேரிகள், இந்தியா உணவு, ஜஃப்னா உணவுகள், மற்ற சைனீஸ் உணவுகள் எல்லாமே இருக்குதான்னு சொல்லிக்கிறோம். போய் பார்த்தா தான் தெரியும். மெனுக்காட்டில் மட்டும்தான் பார்த்துக்கிறோம். இனி அங்கே போனால் தான் இந்த உணவுகளை பற்றி சொல்லலாம். நாங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறோம் எப்படி இருக்குன்னு.
இன்றைய அப்ப நாங்கள் வந்து ரீச்சாக 2500 ரூபா பேக்கேஜ் சின்ன ரயிலோட்டன்னு சொல்லலாம். ஒரு பேக்கேஜ் ஒரு விளக்கம் இல்லை. 2500 ரூபாய்க்கு எவ்வளவும் சாப்பிடலாமாம். ஸோ நாங்கள் இப்போ அங்கே என்னத்துக்கு போகிறோமாண்டா ரீச்சாவை பார்க்க போயில. ரீச்சாண்ட வந்து உணவு திருவிழாவில் கலந்து கொண்டு அவர் வந்து அன்லிமிட்டட் அது விளக்கம் நிப்பாடுறது.
சாப்பிட்டு முடிப்பீங்களோ ஃபுல்லா?
2500 ரூபாய்க்கு வந்து நாங்கள் சாப்பிடுவோம். பனங்கா பணியாரம் எல்லாம் நாங்கள் சாப்பிட மாட்டோம். நாங்கள் பிரியாணி சைனீஸ் சாப்பாடு ஒன்லி சாப்பிடுவதாக போகிறோம். போயிட்டு அங்கே சாப்பிட்றத பார்த்துட்டு தான் சொல்லுவோம் 2500 ரூபாய் சாப்பிட்றோமோ சாப்பிட இல்லையோ உண்டு. அதை இனித்தான் பார்க்கலாம். நேராக உங்களுக்கு லைவ்ல காட்டுறேன் சாப்பிட. ஓகே, நிப்பாட்டு. பாய் பாய்.
அக்ஷய பாத்திரம் என்ற ஒரு பேர்ல இந்த நிகழ்வை ஒழுங்கு செய்திருக்கிறாங்க ரீச்சால வந்து. அதுல வந்து 2500 ரூபா பேக்கேஜ்னு சொல்லிக்கிறோம். 2500 ரூபாய்க்கு நீங்கள் டிக்கெட் எடுத்துட்டு உள்ள போனா எவ்வளவு சாப்பிடலாம்னு சொல்லிக்கிறாங்க. அதுக்காண்டி நாங்கள் எங்களோட ஊர்லயே கொஞ்சம் நல்லா சாப்பிடக்கூடிய ஆட்கள் எல்லாரும் ஒன்று சேர்த்து இன்றைய போய் கொண்டிருக்கிறோம். வெளிக்கிடைக்க பொறுத்த 2 மணி அப்படி நாங்கள் வலிக்கிட்டு நாங்கள் என்னாலும் அந்த குறித்த நேரத்துக்கு எங்களால் போய் சேர முடியல. 2-3 பேர் ஏமாத்தி போட்டாங்க. அவங்கள எல்லாம் வீடுல போய் தேடி பிடிச்சி ஒரு மாதிரி கட்டி இழுத்து கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். இப்போ வந்து நாங்கள் முல்லைத்தீவு டவுன் அடியில போய் கொண்டிருக்கிறோம். இன்னும் ஒரு மணி காலத்துல ஜக்கச்சிக்கு போயிடுவோம்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு பிறகு அங்கே உணவு எப்படி இருக்குது, எப்படியான சாப்பாடு இருக்குது, அங்கே எப்படியான மக்கள் வேறு என்னவென்று சொல்லி நாங்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த நிகழ்வு வந்து எங்களுக்கு ஒரு முதன் முதலாக ஒரு அனுபவமாக இருக்க போது. இது வரைக்கும் ஒரு ஃபுட் ஃபெஸ்டிவலில் நாங்கள் கலந்து கொள்ளையில இன்றைய தினம் வடபகுதியில் வந்து எனக்கு தெரிஞ்சு இப்போதான் நடக்குது. நான் இந்த முறை தான் முதலாவதாக போகிறேன். ரீச்சால இன்றைய தினம் உணவு திருவிழா எப்படி நடக்குதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்து கொள்ளலாம்.
Ravanan Kalaijakam, உலகெங்கும் வாழும் தமிழ் பேசும் மக்களுக்கான ஊடகம்.
இப்போ வந்து நாங்கள் புதுக்குடியிருப்பு படிக்க வந்துட்டோம். இப்போ வந்து ரீச் ஆக போறதுக்கு தான் பழைய ஜீன்ஸ் போட்டு வந்துட்டாரு அப்படின்னு சொல்லி சுக்குட்டி வந்து தான் ஒரு ஜீன்ஸ் ஒன்று எடுத்துட்டு தானே பெறுவார் அப்படின்னு சொல்லி இங்கே இறங்குறார். இங்கே அவர் அந்த மை பட்டுட்டாவனுடைய புது ஜீன்ஸ் ஒன்று எடுக்க போறாரு. அவட இப்போ வாங்கி போறாங்க. இங்கே பாருங்க, எல்லாம் நோயான ஆக்களை தான் நாங்கள் கொண்டு திரிகிறோம். சேட்டு சரி, சேட்டும் சரி, இப்போ சேட்டு நாங்கள் வாங்கணும் போறாங்க.
இதாட்டா பூ வேற போட்டு விட்டுட்டு போறோம். இதைத்தான் போட்டு வேற மஜாச்சி.
மூவெல்லாம் கொண்டு வந்துக்கிறாங்க உடையலுக்கு.
நான் ஏடிஎம் நான்
அப்படி கஷ்டப்பட்டு 2500 ரூபா கொடுத்து போய் சாப்பிடணுமே.
எந்த பக்கம் எந்த பக்கம் நடுமுதுல
இந்த ஒரு கேடிஎச்சில் வந்தாக்கே உடம்பு இப்படி இருந்தா நாங்கள் என்ன செய்யறோம்? இப்படி போய் என்ன சாப்பிட போறீங்களாங்க? சொன்ன நம்பிட்ட நில்லுங்கோ, நாங்கள் போட்டு வாரோம். கேட்டா தானே ஏறி வந்துடுற.
அப்பதான் விடு வருவாப்பா.
சரி, இஞ்சால பக்கம் கொஞ்சம் இவன் மனுஷி விட மாட்டான்னு பொய்யும் சொல்லி விட வேண்டாம்னு வந்துட்டான். இந்த சோ காசை கட்டு கட்டு எடுத்துன்னு வரான். எவ்வளோ வச்சுக்கிறேன் பைசா காட்டு. சோ ஆயிரக்கணக்காக வச்சுக்கிறான் முடியும். ஜீன்ஸ் எடுத்துட்டு வாராரா. உங்களோட இப்போ நாங்கள் 3 5 ஒன்றும் செய்யலை. இப்போ வந்து சுக்குட்டிக்கு உடுப்படுத்திட்டு நாங்கள் புதுக்கடைப்பிலேருந்து போய் கொண்டிருக்கிறோம். நேரம் போட்டது 6 மணிக்கு ஸ்டார்ட் ஆயிரும். இப்போ வந்து நான் ஆனையரவுக்கு வந்துட்டோம்.
இப்போ வந்து நாங்கள் அந்த ரீச்சாக போகிற சந்திக்கு வந்துட்டோம். இடம் தான் ஜக்கச்சு. எல்லா இடம் போர்ட் போட்டிருக்குது ரீச்சான்னு சொல்லி. இந்த பாதையால் ஒரு கொஞ்சம் தூரம் போக reecha வந்துடும். இதான் வந்து அந்த reecha அந்த முகப்பு. ஓகே, வடிவா இருக்குது. உள்ளுக்கு வரைக்கும் அந்த போல சத்தம் கேட்குது. நான் நினைக்கிறேன் அந்த போட் ஃபெஸ்டிவல் ஆரம்பமாயிட்டு போல இருக்கு. நான் டிக்கெட் கொடுத்துக்கிறேன், ரெண்டாவது காசு அடிக்கிறோம். தாங்க. இதான் வந்து அந்த டிக்கெட் 2500 ரூபா. reecha மகிழ்ச்சியினுற்றம் ரீச்சாவின் அக்ஷய பாத்திரம் 2024. கலாசார அனுபவத்துடன் இயற்கை வழி உணவு சுவைகளை ருசிக்க வாருங்கள். 2500 ரூபாய். இசைக்கச்சேரி, பொழுதுபோக்கு, சமையல் பயிற்சி, ராப் போஷணம் எல்லாமே இருக்குன்னு சொல்லிக்கணும். டிக்கெட் எடுத்து நாங்கள் இதெல்லாம் போகிறோம். 2500 ரூபாடா.
அவி 2500 ரூபாய் சாப்பிட்றா 500 ரூபாய்க்கு.
ஒரு சட்டி ஒன்று வச்சிருக்கணும்.
6-7 இடம் இருக்குது. அதுக்கேற்ற இங்க சாப்பிட்டு அங்க சாப்பிட விட்டுறாங்க.
இங்கே வந்து எல்லா பலகார சாமானும் இதுக்கு இருக்குது. ஒரு தட்டு ஒன்று தந்திருக்கிறோம். அதுக்கு நாங்கள் எவ்வளோ வேணுமோ அவ்வளோத்தை எடுத்து கொள்ளலாம். அதில் வந்து பழங்கா பணியாரம், மோதகம் நிறைய இருக்குது. எனக்கு கொஞ்சத்தை தான் பேர் தெரியும்.
எங்களுடைய ஆக்களை இப்போ வந்து அந்த 2500 முதல் கட்டமாக எங்களுடைய சாப்பாடு
2500 தான் 2500.
போட்டோம் அப்படியே
முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு வந்துக்கிறாங்க. நான் மட்டும் தான் குறைய எடுத்துக்கிறேன்.
அப்படி போய் சொல்லக்கூடாது, நாங்கள் தேன் புலல் மட்டும் தான் இருக்கிறோம். முன்னாடியே அதுலேயே சாப்பிட்டாரு எல்லாத்தையும். நல்லா இருக்குமே,
நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. பலகாரம் எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 25-30 பலகார ஐட்டம் இருக்கு மேடம்.
நல்லா இருக்கு, தேன் நல்லா இருக்கு. ஏதாவது சாப்பிடணும்.
25-30 பலகார ஐட்டம் இருக்குது.
அது சாப்பிட
சரி பாப்போம், என்ன ஒரு 5 இடம் இருக்குன்னு சொல்லி நம்ம அங்கால சாப்பிட்றதுக்கு பார்ப்போம். அதெல்லாம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு சொல்கிறோம். இப்போ நான் முதலாவது இடத்துல சாப்பிட்டு அடுத்தடுத்து போகிறோம்.
எங்களுடைய வளாகத்துக்குள்ளே 5 உணவு கட்டமைப்புகள் காணப்படுகிறது. யாழினியன், இளந்தொண்டல், வண்ணை, சூரன் சுவைத்து, பாண்டியன் சுவை.
என்ன ஓகே இருந்தா
ஏராளமான உங்களுடைய சொந்தங்கள் யாழினியன் சுவையத்திலே இப்பொழுது உணவுகளை சுவைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
போட்டுங்களா?
எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை. ஆனால் அடுத்தபடியாக இங்கு 4 உணவு கட்டமைப்புகள் உங்களுக்காக காத்துக் கொண்டிருக்கிறது. நீங்கள் ஆரம்பத்திலேயே யாழினியன் சுவையகத்தில் நீங்கள் உங்களுடைய பாரம்பரிய, அதாவது பனங்கா பணியாரம், லட்டு, பைத்தமுருண்டை இவ்வாறான இதர பணியார உணவுகளை நீங்கள் ஆரம்பத்திலேயே நீங்கள் அதிகமாக நீங்கள் உட்கொண்டால் அடுத்த
இது வந்து
பிரியாணி கடை இல்லை இல்லை இல்லை.
இது எந்த கடைன்னு தெரியல. போ.
முரளி என்ன சாப்பிட்டா தானே அப்புறம் மிச்சம் சாப்பிடலாம்.
இது என்ன கடை?
முரளி அடிச்சு வா,
இதுக்கு என்ன நடக்குது? என்ன சாப்பாடு?
மாட்டுக்குடல், கோழி குடல்.
சோ நீங்க அங்கேயும் போயிட்டு வரலாம் என்பதை அறிவித்து தருகின்றோம்.
நன்றிகள்.
வணக்கம்.
நமஸ்தே. பார்க்க
ரஷ்யாவுடைய உணவு திருவிழா இலங்கையில
எல்லா இடத்துலையும் வந்து லைன் இருக்கிறதால பெற்றுக்கொள்றது வந்து சரியா கஷ்டமா இருக்கு.
பிரியாணி சைட்
பிரியாணி இங்க இருக்கு.
வணக்கம். வந்தீங்கன்னா வீடியோ கால் எடுப்போம். முரளி என்ன?
உணவு திருவிழா எங்க
போக்குள்ள முடிஞ்சிடும்.
2024ஆம் ஆண்டு மிக பிரமாண்டமான முறையில் யாழினியன் இளம்பெண்கள் அதேபோல வன்மையின் சேரன் பாண்டியன் சுயர் ஐந்து விமான
முதல் கட்டம்
நீங்கள் நாங்கள்
போனோம் வரோம்.
நல்லா இருக்கும்.
எல்லாம் கிடையாது, காணாது அப்படி.
எது
காணாட்டி நீங்க திருப்பி கொண்டு சாப்பிடலாம். சரி, திருப்பி போச்சுட்டு தான் அண்ணா வருது. லைன் வந்து
10 பிரியாணி சொல்லி போய் வாரம்.
உண்மையா நல்லா டேஸ்டாக கிடக்கு.
வேற லெவல்
ஆ
வேணாம், நல்ல டேஸ்டாக இருக்கு.
பிரியாணி
இல்லை, இவ்வளோ கொஞ்சம் கொஞ்சம் எதிரிக்கணும்.
திருப்பி போவாங்க, கையாண்டு
அது சரி வரான்றீங்க. 2500 ரூபாய்க்கு சரி வரான்றீங்க.
நல்லா இருக்குது.
ம், காணாதோ
ஆனா போதியது இல்லை. பட் சூப்பரா இருக்கு, செமையா இருக்கு பிரியாணி.
டேஸ்டாக இருக்குதான் காணான்னு சொல்கிறாங்க. என்ன செய்யறது நாங்கள்?
எல்லாரும் கிடைக்கிறதில்ல, போதிய அளவு இல்லை. அது எல்லாம் நல்லா எல்லாம் நாலு இங்கே நாலு இருக்கா, நாலுலையும் சாப்பிட முடியாதாண்டி கொஞ்சம் கொஞ்சம் தான் எல்லாரும் கொடுக்குறாங்க. ஆனா வேற ஒரு லெவல்ல இருக்குது. கூடியவன் சைனீஸ் செஃப் தான் வேலை செய்யணும்.
சைனாக்களோ இந்த சுக்குட்டி என்ன என்ன சுக்குட்டி என்ன என்னண்ணே 2500 ரூபா சரியா நக்கிட்டு போட்டா அவ்வளோ
சைனீஸ் செஃப்
2500 ரூபா பிரச்சனை இல்லை. இந்த இடத்துல வந்து பார்த்ததுல எல்லாமே குறவுரையா தான் கிடக்கு, முழுமையா இல்லை.
குறையா?
எதுவும் இல்லை, பிரியாணி குறைவு.
ஏன் என்ன என்ன பிரச்சனை? இல்லை குறைய தெரியணுமா? நீங்கள் திருப்பி திருப்பி கேட்டு வாங்கலாம் தானே சொல்லிடணும்.
திருந்தி போவோம், லேட்டாக தான் போவோம்.
இருக்கிறார்கள். எனவே அவர்கள் சரியான சுகாதார தன்மையோடு நேர்த்தியோடு கொண்டிருக்கிறார்கள்.
என்னடா இப்ப
நூடிஸ் உங்களுக்கு
எனவே தயவு செய்து எந்த விதமான சங்கடங்களும் இல்லாமல் நீங்கள் அவர்களோடு நேரடியாக நீங்கள் உங்களுடைய
போம சாப்பாடு நல்லா சமைக்கணுக்காண்டி நல்லா துள்ளி துள்ளி போதால்
எக்ஸசைஸ்
எக்ஸசைஸ் செய்து எல்லாம் சாப்பாடை சமைக்க பண்ணிக்க விட்டு போய் கொண்டு இருக்கிறேன். நலோஸ்
சோதனை நீங்கள் தணிக்க வேண்டும் என்று சொல்லி சொன்னால் நிச்சயமாக சொக்க கடைக்கு போங்க. ஒரு தேநீர் குடிங்க, ஒரு டீ குடிங்க, நல்ல ஒரு உற்சாகத்தை நீங்க பெறுவீர்கள். சொக்க கடைக்கு போங்க. சொக்க கடை எங்க இருக்குன்னு சொல்லி.
கொடுத்த 2500 ரூபாய்க்கு ஓகே ஆடுப்பா.
ஐயா ஆடு கத்துது வயிற்றுக்குள்ள. ஆடு என்ன மட்டன் சாப்பிடண்டா, இந்த சீ போடா, இந்த சாப்பிடியாடா, மட்டன் சாப்பிடண்டா. இந்த ஆடு ஒழுங்கு அவியல போடாக்கு, ஆட்டு இந்த சத்தம் வருதுடா, வருதுடா.
அதான் வேணுங்க 2500 ரூபாய்க்கு இது ஓகே. இல்லாட்டி காசு கூட அடிச்சுட்டான்னு நினைக்கிறீங்க.
காணுங்க அடிக்கிறான் இல்லை, என்ன போய் சொல்லக்கூடாது. நம்ம நல்லா இருக்கு. இந்த போட்ட விளக்குக்கே இந்த காய்ச்சி காணா போடாக்கு கரண்ட் காய்ச்சி என்னன்னு சொல்லுங்க. இந்த விலையில கரண்ட் விற்கிற விலையில சாப்பாடு ஓகே, எல்லாமே நல்லா கிடக்கு, குறை குற்றங்கள் ஒன்றுமே இல்லை.
அவ அப்போ ப்ராப்ளம் இல்லை.
ஆனா இந்த வயிற்றுக்குள்ள 2 ரூபாய்க்கு சாமான் போவாதுடா. என்னடா ஆடு தின்னுட்டா அவ்வளோத்துக்கு சிக்கு போடா.
அப்பயே வந்த நீங்கள் அங்கே இருந்து.
இல்ல இல்ல, நாங்க இதுல பார்க்க வந்து நாங்கள் எங்க ஊர்ல இந்த ரீச்சால வந்து 2500 ரூபாய்க்கு தின்னக்கூடிய அளவுல வயிறு உள்ளவன் எத்தனாயிரம் பேர் வந்து கணக்கெடுத்தேன் நான். ஒரு 350 400 பேர் வந்திருக்கிறாங்க இப்போதைக்கு.
சரி, உங்கள வந்தாக்க யார் கூட சாப்பிட இருக்கிறீங்க?
இல்ல தேவனினுடைய தாண்டா 13 சட்டி தின்னவன்டா.
13 தட்டியோ.
ஓம்டா. ஐயோ
ஒரு வடிவான ஒரு மயில் ஒன்று நிற்குதுங்கால. உங்களால நிறைய இடங்கள் பார்க்கவே அழகா இருக்கு. கிட்டத்தட்ட வந்து எங்கட பொடிகள் இடங்களை பார்க்கறத விட சாப்பாடு அங்கே இருக்குன்னு தேடி கொண்டு தான் போய் கொண்டு இருக்கிறாங்க.
அது அங்கேடா அங்கேடா இங்கே காட்டுறவங்க காட்டி போட்டாங்க. 10 மணி மட்டும் விளையாடு. இவங்க பெரிய பிங்கி பிக்கப் கார்.
புது ஃப்ரீ இல்லை என்ன அந்த வாரம் வந்து காசு கொடுத்து தான் எடுக்கணும். ஒரு வடிவான ஒரு வண்ணாத்தி பூச்சி மாதிரி ஒரு செட்டப் பண்ணி செய்திருக்கிறோம்.
இதெல்லாம் போய் விளையாடுற இது இல்லடாப்பா. நோ கொண்டாடிச்சு எப்படி பார்ப்போம். ஓகே
இப்போ வந்து சாப்பிட்ட சாப்பாடு சமைக்க கொண்டபடியா நல்லா சேரிக்கிறான். ஐயரே விழுந்துட்டான். என்னோட தான் இருக்கிறான் பாவம். கேன இறையப்படி இறையப்படி. அவன் விழுத்தேற அண்ணன் உடனே கணக்க செய்கிறான். இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 ஃப்ரீயான தின்னு ஒரு ஆள் ஏறிக்கிறார். வயிறு சமைக்கணுமா அவன்ட்டு சொல்லி பாருங்க. சேட்டை சேட்டை பாருங்க, அங்கே வயிறெல்லாம் தள்ளி போடுது அவனுக்கு. 5 பிரியாணி உண்டா சாப்பிட்டு விட்டான். அங்கால வந்து ஒரு அந்த படங்களை காட்டுவாங்க ஒரு
அங்க நீங்க பிடிப்பீங்க, நீங்க வாங்க வாங்க அங்கிள், வாங்க அங்கிள், எங்களுக்காண்டி அங்கிள் வா. சரி அங்கிள் அங்கிள் அங்கிள்
அடுத்த செமிக்காத ஆளுரை
ரெடி. லோசு லோசு லோஸ் ஓடுமாடா.
ஒன்ன ஒரு கள்ள மாடை ஏத்திரோடும் கொம்போட கொம்பு உரிச்சிட்டு எடே கொம்பு உரிச்சது கொம்பை ஏந்தா பிடிச்சது மாடு அடிச்சு சரி அது
உமாக்கு ஒழுங்கா மாடு பிடிக்க தெரியா.
உங்களுக்கு அந்த மாடு இடிச்சதை பற்றி நீங்க என்ன கருதுறீங்க?
தலையெல்லாம் சுத்துது போருங்க. இந்த கையப்பா
அவருக்கு அதுல சுத்தினா தலையே சுத்துதான். அப்படி என்றால் இவர் அதாவது வந்து ரீச்சாவின் இன்றைய தின கவன கலைப்பார்.
ஆறு
இதுல வந்து நாங்க 10 பேர் ஒரு மணித்தியால முடிஞ்சுது.
ஆறு அஞ்சு. இப்போ வந்து நாங்கள் அந்த ரீச்சாக ஒரு முக்கியமான இடத்துல நிற்கிறோம். மேலே ஒரு லைட்டு போட்டுக்க ஆள் ஆரண்டு தெரியல, ஒரு பேய் இருக்கிற இடம் மாதிரி இருக்கு. சாப்பாடு காணாத போட படியிலுங்க. ஹோட்டல் முல்லை.
ஹோட்டல் முல்லை வெள்ளக்காரர் நிற்கிறாங்க.
ஆமாம், வெள்ளக்காரெல்லாம் வந்துருக்கணும். இப்போ எங்களோட டீம் எங்கே போச்சுன்னு தெரியாம இருக்கு. ஆமா, நாங்கள் அப்போ நின்றெல்லாம் சனமே இல்லைன்னு. அப்படின்னா இங்கே தான் முக்கியமான ஐட்டம் இருக்கு போடக்கா.
நான் அதை தாண்டி அங்கே போயிட்டேன்.
ஓ,
அவர் சொன்னார்னா போனாம உங்களோட நீ என்னடா பெரிய வாடா கிடக்கு
வாராங்களுக்கெல்லாம் சந்த நம்பிக்கை நம்ம போட. இவன் கொஞ்சம் மோசமான ஆள்.
பொம்பளை பிள்ளை வந்து அங்கே இருந்தாலும் நல்ல
வணக்கம். வரைக்கும் நீங்கள் என்ன எல்லாம் ஓரளவு முடிச்சிட்டீங்களோ?
இப்ப இது வரைக்கும் ஒரு 4 பிரியாணி, அதை விட ஆட்டிறைச்சி கறியும் புட்டும், அது பிறகு கனவா கறி, இறால் கறி எல்லாம் சாப்பிட்டுருக்கு. இன்னொரு சின்ன எக்ஸசைஸ் முடிய விட்டு இன்னொரு 3 பிரியாணியும் 2 கனவா கறியோட சாப்பிட்டா வேற லெவல். உண்மையா ரீச்சா வாங்கோ, நல்லா சாப்பாடு கொடுக்குறான், நல்லா வேற லெவல் சுவையா இருக்கு. அதோட வந்தா கட்டாயம் நான் ரொட்டி ரை பண்ணிய பாருங்க, நான் 2 ரொட்டி தின்னா சொல்ல மறந்து போனேன். சரியோ?
அது சரி, இப்ப சும்மா வீட்டை படுத்த மரக்கறிக்காரன் என்னத்துக்கு இங்க கொண்டு வந்தீங்க? அது சொல்லு.
அது வந்து என்னண்டா, இப்ப எங்களுக்கு வந்து வீடியோ அது எடுக்கிற ஒரு சத்தியமா இல்ல, போட்டோ ஓடி எடுக்கிறதுக்கு இல்ல. அதான் வந்து உன்னை கொண்டு வந்தா புறணைக்காக உனக்கு
இங்கே கொடுத்த 2500 ரூபாய்க்கு தந்தை இந்த ஒரு பேண்ட் இந்த இது மட்டும் தான்.
அதுக்கு அதுக்கு அது என்ன செய்யறது?
ரீச்சா ஒரு சின்ன ஒரு கீட்டை, அந்த கீட்டை கொண்டு வந்தோம்.
ரீச்சா வந்து அழகியான கீட்டே கொண்டு கொடுக்குறாங்க முன்னுக்கு வேற welcome ட்ரிங்குக்கு முன்னுக்கு.
அது என்ன ஒரு 5 ரூபா வருமா?
அது வந்து தென்னவதில செய்தது.
ஆ சரி, ஒரு பாட்டு ஒன்று படிங்க ஓடுங்க.
ஐயோ வேண்டாம், ஐயோ வேண்டாம்.
பாய்.
அமைதிக்கு நன்றி.
வித்தியாசமா வசி கொண்டே இருக்கிற
ஆடு மாடு கோழி
என்ன சாமான் அது?
ஆடு மாடு
தனி இறைச்சியோ மரக்கறி ஒன்றும் இல்லையா? என்ன இடம் வந்து கத்தரிக்காய் கறி, உருளைக்கிழங்கு, ஆட்டிறைச்சி, இறைச்சி கறி.
பிளேட் எங்கடா? பிளேட்
முரளி அண்ணா எனக்கு மரக்கறி போட்டு தாங்க முரளி அண்ணா. இங்கால வந்து எல்லாம் இருக்கு.
அப்படித்தானே சொன்னாங்க. வெள்ளை புட்டு இல்லையா?
இதுக்கெல்லாம் பொட்டு அது இருக்கு. ரெண்டு வாங்க, ரெண்டு வாங்க.
அங்க காத்தலாம் கூத்து நடக்க போட கவனத்துல. இந்த புட்டு புட்டு டப்பம். எங்க முரளி என்ன என்ன இது புட்டுன்ற இடத்துல தான் வித்தியாசமா இல்ல, இது வேற சாமான புட்டில்.
தேனல்லோ தேனல்லோ மரக்கறியும் புட்டும் சொன்னானல்லோ சொன்னான்
இது புட்டு இல்லடா, என்னன்னு சார் சாப்பிட்டு பாரு. புட்டு இல்ல,
குரக்கன்மா பொட்டு நாடி நோக்கு நல்லா
குரக்க புட்டுன்னு அண்ணன் குரக்கம்மா புட்டுண்ணே இது சாப்பிடு.
டீமுக்கு புதுதான் தெரியும், புட்டு போடாதீங்க.
ஏ நான் மறக்கறீ நீ.
சாப்பாடை சமைக்க பண்றக்காண்டி இவங்க பண்ற அட்ராசம் இருக்கே கடவுளே.
அப்படின்னு
அவனுக்கு அதுக்கும் கிணியில போட்டு
பார்க்கல.
பாருங்க
அப்ப விளைக்கிறோம். சுக்ரியா.
நல்லா விளையாடுறான்.
என்ன மாஜிங்கனை பாடி விட்டீங்க.
வந்து எங்கட அங்கிள் வந்து களைச்சி கொண்டு இருக்கிறார் பாவம். வேற என்ன களைச்சிட்டீங்களா?
ஆனா இந்த ரீச்சாக வந்திருக்கிற ஒரு நல்ல ஒரு விஷயம். ஆனா இதுல ஒரு மனசு வந்து கவலைக்குரிய விடயம் என்ன, இந்த பறவைகளை பிடிச்சி கூட்டில் அடைச்சி வச்சிருக்கிறாங்க.
என்ன விஷயம்?
அது ஒரு வேண்டாத ஒரு விஷயம் நான் நினைக்கிறேன்.
இல்ல அந்த அந்த பறவை நீங்க வெளியில விட்டாலும் அது செத்துருமா?
இல்ல அது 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 வாழ்வோ சாவோ அதுதான் தன் வாழ்க்கை தீர்மானிக்கணும்.
என்ன இது ரஜினி அந்த படம் பார்த்துனீங்களா?
இப்ப எனக்கு இல்ல இல்ல நான் ரஜினி ரெண்டு படத்தை இல்லை, நான் என்றைக்கும் பறவைகளையும் மிருகங்களையும் வந்து நான் அனுசரிக்கிறோம். நான் மனுஷன் போல
அப்ப நீங்க இறைச்சி ஒண்ணு சாப்பிடல, எப்பதான் ஆடு கோழி எல்லாம் பட்டு நீங்க அப்ப அது உயிரினமா தெரியல.
இல்ல, ஆடு வந்து அது உணவு, அது வந்து ஒரு உணவு தேவைக்காண்டி. இது ஒரு பறவையை பிடிச்சி ஜெயில் மாதிரி வச்சு கொண்டு அதை கே கே கேன்னுது. சரி
சரி, அதுக்கு அந்த பாட்டு பாடுங்களா? என்ன பாட்டு அது?
அது நான் அவ்வளவு சொல்ல விரும்பல.
ஆ சொல்லுங்க, அந்த பாட்டை பாடுங்க.
கிளிய பிடிச்சு கூட்டில் அடைச்சு பாட சொல்லுகின்ற reecha அது எப்படி பாடும் ஐயா?
<laughs> பாந்தானே?
ஒரு பாடாத ஒன்று என்ன கிளி ஏற்கனவே பாடாது, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதுக்கு மஜாம்பு கொடுக்கணும். மஜாம்பு இவங்க ரீச்சாக்கார கொடுக்கல, நொங்கு தான் கொடுத்துருக்குறாங்க. அதுக்காக மூக்கடைச்சி போச்சு. அதுக்கு ஆண்டுது.
இது பனம்பழ ஜூஸ் இது. இதுதான் பனம்பழ ஜூஸ். பனம்பழ ஜூஸ்,
ஆ புளிய இலவசமா?
பனம்பழ ஜூஸ்.
இலவசமா?
என்னது ஆமிக்காரத்துல பழமொழி தெரியுமா?
ஆ
அலம்பில் மெச்சிக்கு போனா
இப்ப எல்லாரும்
ஆ
அந்தாண்டா அமைக்காரன் பரம்பரை ஜூஸ்
பெரிய கிளாஸ் எடுத்தா தெரியும். இல்லாத முதல்ல எடுத்தோம், பெரிய கிளாஸுக்கா ஃபுல்லா ஊத்திட்டோம்.
இல்லை வயிற்று அடிச்சது.
மாம்பழ ஜூஸ் ஓட்டு பாஞ்சு போய் முதலாவது ரெண்டு கப்பை தூக்கி கொண்டு வந்தேன் பனம்பழ ஜூஸ்.
ஆ இன்றைய தினம் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவத்தினை பெற்றிருக்கிறோம். நமது ஊர்ல இருந்து இங்கே வந்து எங்களோட பொடியெல்லாம் நிறைய சாப்பிட்டார்கள். ஒரு சில குறைபாடுகள் இருந்தாலும் கூட ஆனால் மனதுக்கு மகிழ்ச்சியாக இருந்தது இன்றைய பயணம். இனிவரும் காலங்களிலே அந்த குறைகளையும் திருத்தி ரீச்சாவிலே ஒரு தமிழ் பண்பாடோடு சேர்ந்த ஒரு உணவு விருந்து அவர்கள் செய்வார்கள் என்று நாங்கள் நம்பலாம். இதோடு வந்து இந்த காணொலியை நான் முடித்துக் கொள்கின்றேன். மீண்டும் ஒரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றான் எஸ் அபிஷேகன். இது Ravanan Kalaijakam. வணக்கம்.